யாழ் ஐடி ஹப் பெருமையுடன் நடாத்தும் Y G C Innovation Festival இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டு மூன்று நான்காம் திகதிகளில் யாழ்ப்பாண நூலகத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண மத்திய கலாச்சார நிலையத்தில் நடைபெற இருக்கின்றது. இதே நிகழ்வு சென்ற வருடமும் நடைபெற்றிருந்தது, இந்த வருடமும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இனோவேஷன், டெக்னாலஜி, அது மட்டுமல்லாமல் என்டர்பிரினர்ஷிப் போன்ற இந்த மூன்றையும் மக்கள் மத்தியில கொண்டு செல்கின்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கின்ற ஒரு விதமாக யாழ் ஐடி ஹப் முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்ட நடவடிக்கையாகத்தான் இந்த ஒரு ஃபெஸ்டிவல் நடைபெற இருக்கின்றது. இதனை ஃபெஸ்டிவல், அதாவது திருவிழா என்று சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு திருவிழாவில என்னையெல்லாம் எதிர்பார்ப்பீங்களோ அத்தனையுமே இந்த இடத்துல கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை உங்கள் அனைவருக்குமே மிக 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 பயனுள்ள விதத்துல இது வந்து பயனுள்ள ஒரு விதமாக உங்களுக்கு அமையும். ஆகவே கட்டாயமா நீங்க எல்லாருமே வாங்க, பயன்பெற்று செல்லுங்க. அது மட்டுமல்லாமல் நானும் வருவேன், மறக்காம நீங்களும் வந்துருங்க. இன்றைய தினம் கனடாவுக்கு செல்லவிருந்த நிலைமையில முல்லைத்தீவு மல்லாவி பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவர் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொடுமையான சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது. எதற்காக இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றது, என்ன காரணம், இவர் இன்றைக்கு செல்ல இருந்த நிலைமையில எவ்வாறு அவர் உயிரிழந்தார் என்ற சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவாகத்தான் இருக்க போகின்றது. ஆகவே இந்த காணொலியை முது முழுவதுமாகவே பாருங்கள். இந்த காணொலியில இது பற்றிய விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை நான் பார்க்கறதுக்கு முதல் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இறுதியான காணொலியில நான் என்னுடைய உடல் நலம் பற்றிய ஒரு சிறிய தகவலை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆகவே இப்பொழுது வந்து அதன் பின்னராக நிறைய பேர் என்னிடம் என்னிடம் என்னுடைய உடல் நலம் பற்றி விசாரித்திருந்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸுக்காகவும் நான் நன்றி சொல்லியிருந்தேன். ஆகவே மீண்டுமாக இந்த காணொலியிலே நான் அவற்றிற்காக உங்களிடம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அதன் பின்னராக நான் இப்பொழுது முற்றுமுழுதாக தேறவில்லை, இருந்தாலும் உங்களுடன் கதைக்கின்ற அளவுக்கு என்னால் இயலுமாக இருக்கின்றது. ஆகவேதான் இந்த ஒரு செய்தியை நான் பதிவிடு பதிவிடுகின்றேன். என்னதான் ஏதாவது ஒரு தகவல்களை பற்றி தர வேண்டும் என்று சொல்லி யோசிக்கின்ற பொழுதும் சமூகத்துக்கு விழிப்புணர்வான தகவலாக, அதுவும் இன்றைய காலகட்டங்களுக்கு தேவைப்படுகின்ற சில பதிவுகளாக ஒரு சில செய்திகள் என்னுடைய கண்களிலே படுகின்ற பொழுது அவற்றை தவிர்த்து விட்டு செல்வதற்கு நான் எண்ணுவதில்லை. அதனால் தான் இந்த ஒரு காணொலியை நான் உங்களுக்கு பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த மல்லாவி பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து சடலமாக மீட்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது கூட சொல்லலாம். காரணம், அந்த இளைஞனுக்கு வெறும் இருபத்தி ஏழு வயதாகின்றது. அவர் இன்றைய தினம், அதாவது முப்பத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் வந்து கனடா செல்ல இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையில அவர் நேற்றைய தினம்தான் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். முப்பதாம் தேதி அதிகாலை வேளையில இவருடைய உடல் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் என்ன நடந்தது என்றதை தெரியறதுக்கு முதல் இந்த இளைஞன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முல்லைத்தீவு யோகபுரம் மல்லாவி பகுதியினை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞன் தான் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நடப்பதற்கு முதல், அதாவது இவருடைய உடல் சடலமாக மீட்கப்படுவதற்கு முதல், இந்த இளைஞன் நேற்றைக்கு முந்தைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அளவில் இருபது லட்சம் ரூபாய் பணத்தினை எடுத்துக்கொண்டு, அதாவது இவருடைய வெளிநாட்டு பயணம் தொடர்பாக இவருக்கு இன்றைக்கு வெளிக்கிட போகின்றார் என்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் இறுதி மிகுதி பணத்தை கேட்டிருப்பார்கள். அந்த ஒரு விடயத்துக்காக அவர் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு அவர் என்ன செய்திருக்கின்றார் என்றால், யோகபுரம் பகுதியிலிருந்து பாண்டியன் குளத்துக்கு வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் மாலை பொழுது வந்து வெளிக்கிட்டு சென்றிருக்கின்றார். அங்கு சென்று சென்றதன் பின்னராக இரவு எட்டு நாற்பது மணி அளவு வரைக்குமே அவர்களுடைய நண்பர்களுடன் தொலைபேசியில உரையாடி கொண்டிருந்ததாக அவர்களுடைய நண்பர்கள் வந்து விசாரணையின் போது சொல்லியிருக்கின்றார்கள். எட்டு நாற்பதின் பின்னராக அவருக்கு இனி அவர்கள் தொடர்படுத்த பொழுது, அதாவது அவர் வீட்டுக்கு வரவில்லை, அவரை காணவில்லை என்று சொல்லி அவருக்கு தொடர்படுத்த வேளையில அவர்களுடைய தொலைபேசி வந்து வேலை செய்யாமல் இருந்திருக்கின்றது. அதன் பின்னராக நீண்ட நேரமாகியும் அவர் வரவில்லை. அது மட்டுமல்லாமல் தொலைபேசியும் வேலை செய்யவில்லை, பணம் கொண்டு சென்றார், என்ன என்னவாயிற்று என்கின்ற ஒரு கோணத்துல இவர்கள் அவரை தேடி சென்ற பொழுது அவர் எங்கும் கிடைக்கவில்லை. மாறாக அடுத்த நாள், அதாவது நேற்றைய தினம் அதிகாலை வேளையில அவரினுடைய மோட்டார் சைக்கிள் வந்து பாண்டியன் குளம் குளக்கரையில வந்து அவருடைய மோட்டார் சைக்கிளை இனம் கண்டு எடுத்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக அந்த இடத்துல அவருடைய உடல் கிடைக்கவில்லை, அவருடைய மோட்டார் சைக்கிள் மட்டும்தான் அந்த இடத்துல கிடைத்திருக்கின்றது. அதன் பின்னராக ஏனைய பகுதிகளுக்கு தேடி சென்ற பொழுதுதான் வவுனிக்குளம் பகுதியில வந்து அவருடைய உடலை அந்த பிரதேச மக்கள் அங்கு ஒரு உடல் இருக்கின்றது என்று சொல்லி இனம் கண்டு அதனை வெளியிலே எடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். உடனடியாக போலீசாருக்கும் இந்த தகவல் அறியப்படுத்தப்படுகின்றது. அதனை அடுத்து பாண்டியன்குளம் போலீசார் அந்த இடத்துக்கு விரைந்து வருகின்றார்கள். அதன் பின்னராக நீதிபதி முன்னிலையில அவருடைய உடல் வந்து மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் விசாரணைகளும் முன்னெடுக்கப்படுகின்றது. இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்தேறி இருந்தாலும் கூட தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், அந்த இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றது. என்ன காரணம் என்றால், அந்த இளைஞன் பெருந்தொகை பணத்தை கொண்டு சென்றிருக்கின்றார் என்கின்ற பொழுது அந்த பணத்தை அவரிடமிருந்து பறிப்பதற்காக, ஏனென்றால் அவரை மீட்ட பகுதியிலிருந்து இந்த பணங்கள் வந்து கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே அந்த பணத்தை அவரிடமிருந்து எடுப்பதற்காக, அவரிடமிருந்து பறிப்பதற்காக அவரை அடித்து கொலை செய்துவிட்டு அந்த பணத்தினை வந்து எடுத்து சென்றிருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி தற்பொழுது சந்தேகத்தின் பேரில் நடைபெற்ற விசாரணைகளினூடாக தெரிய வந்திருக்கின்றது. இதே சமயம் எப்பொழுது நான் உங்களுக்கு இந்த விடயத்தை சொல்றதுக்கான காரணம் ஏனென்றால், இன்றைய ஒரு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் யார் யாரை நம்புவது அல்லாட்டி உங்களை சுற்றி இருப்பவர்களை நம்ப முடியுமா என்று சொல்லி நூற்றுக்கு நூறு வீதமாக நாங்கள் சொல்லிவிட முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல எல்லாருக்கும் பண தேவைகள் இருக்கின்ற ஒரு தேவை இந்த நேரத்துல இப்படியான ச விடயங்கள் வந்து உண்மைக்குமே பாராட்டத்தக்க ஒரு விடயம் கிடையாது. அதே சமயம் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விடயமும் கிடையாது. பணத்தேவை எவ்வளவுதான் இருந்தாலும் நீங்கள் நேர்மையான வழியிலே உழைக்க வேண்டும். அதே சமயம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்தால் மட்டுமே அது உங்களுடைய பணமே தவிர இன்னொருவருடைய பணத்தை இலகுவாக அவருடைய அவரை அடித்து விட்டோ அவரை கொலை செய்து விட்டோ எடுத்துக்கொண்டு நீங்கள் செல்வதால உங்களுக்கு உங்களுடைய பணத்தேவை பூர்த்தியாகிவிடும், உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைத்து விடும் என்றால் நிச்சயமாக இல்லை. அன்றிலிருந்துதான் உங்களுக்கான ஒரு அழிவை நோக்கிய பயணம் வந்து ஆரம்பிக்கின்றது என்ற அர்த்தம். ஏனென்றால் நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதுதான் உங்களுக்குமே திருப்பி கிடைக்கும். நல்லதை செய்யுங்கள், நல்லதை நல்லதையே எதிர்பார்த்து நல்லதையே செய்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். இப்படி அடுத்தவர்களுடைய பணத்தை நீங்கள் இப்படியாக ஒருத்தர் ஒரு நபரை கொலை செய்து நீங்கள் அவற்றை பயன்படுத்துவதனூடாக அது எந்த விதத்திலையுமே அது வந்து ஒரு நல்ல விடயமாக அமைந்து விடாது. அதே சமயம் ஏனையவர்கள் இப்படியான ஒரு பெருந்தொகை பணத்தை நீங்கள் நிச்சயமாக இது தெரிந்த வட்டாரங்களுக்குள்ள இவருடைய விடயத்தை பற்றி தெரிந்த வட்டாரங்களின் ஊடாக விடயங்கள் வெளியே சென்றுதான் குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் கூட அரங்கேறி இருக்கும். ஆகவே ஒரு விடயம் முற்றுமுழுதாக உங்களுடைய கைகளில் கிடைக்கும் வரைக்கும், ஒரு விடயம் முற்றுமுழுதாக உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. நிறைய பேர் நிறைய விடயங்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், இப்படியெல்லாம் நடந்து முடிந்ததா, உங்களுக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி. அமைதியாக இருப்பது நிச்சயமாக சிறந்தது. அமைதியின் பின்னராக நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள் என்கின்ற ஒரு விடயத்தை மட்டும் தெரிவித்தாலே இன்றைய ஒரு காலகட்டத்துக்கு பொருத்தமாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் வெளியிலே செல்கின்ற பொழுது இவ்வாறான பெருந்தொகையான பணங்களை கையில் எடுத்து செல்வதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளணும். ஏனென்றால் இப்படியான ஆபத்துக்கள்ல இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆகவே இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்கள் என்றதை கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனையும் விட நான் உங்களுக்கு ஒரு சிறிய தகவல் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். என்ன அப்படின்னா, வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களை பற்றிய நிறைய நேர்காணல்கள், நிறைய பேச்சுவார்த்தைகள் இந்த ஒரு நாலஞ்சு நாட்களாக நான் காணொலிகள் போடவில்லை. ஆனால் நிறைய காணொலிகளை எனக்கு பார்க்க கிடைத்தது. பார்க்கின்ற பொழுது இந்த ஊடகத்துறை அல்லாட்டி இந்த யூடியூபர்கள் என்பது வந்து எவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றதை பார்க்கின்ற பொழுது சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது நகைச்சுவையாக இருக்கின்றது, சிலவற்றை பார்க்கின்ற பொழுது பாராட்டத்தக்கதாக இருக்கின்றது. அதாவது ஊடகத்துறை என்பது வேறு, யூடியூப் என்பது வேறு நிச்சயமாகவே. ஆகவே யூடியூப்ல இருந்து நீங்கள் ஒருவரை நேர்காணல் செய்ய போகின்ற பொழுது அவர் சார்ந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கின்றது, நல்ல பக்கங்கள் இருக்கின்றது, இல்லை என்றில்லை. அவருடைய விமர்சனங்களையும் நீங்கள் கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கின்றது. அதே சமயம் அவருடைய நல்ல பக்கங்களையும் எடுத்து சொல்வதற்கான உரிமை இருக்கின்றது. ஆனால் அவரிடம் எவ்வாறாக எவ்வாறாக நீங்கள் கேள்விகளை தொடுக்க வேண்டும், அதற்கான உங்களினுடைய குரல் பதிவுகள், உங்களினுடைய குரல் தொனிகள் என்று சொல்வார்கள், அந்த குரல் தொனி எவ்வாறாக நீங்கள் அந்த கேள்விகளை தொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் வந்து ஒரு முறையாக இருக்கின்றது. ஆகவே அவற்றை மீறி நீங்கள் ஏனோ தானோ என்று சொல்லி ஒருவரிடம் கேள்விகள் கேட்பது என்பது வந்து நிச்சயமாக பொருத்தமாகாது. ஆகவே அவ அவற்றை இனி வருகின்ற காலங்கள்ல எல்லாரும் கவனித்து செயற்பட வேண்டும் என்றது என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோளாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமின்றி தற்போது இன்றைக்கு வந்து அவருடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது செப்டம்பர் மாதத்திற்கு அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வளவுதான் கிடைக்கப்பெற்ற தகவல்கள். ஆகவே இது பற்றிய உங்களினுடைய கருத்துக்கள் என்ன என்ன என்பதை கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.